நாலு நாளா அந்த வழக்கை வந்து எல்லாம் திருட்டு வழக்கு திருட்டு வழக்குன்னு பேசிட்டே இருக்காங்க. முதல்ல அது மிகப்பெரிய தப்பு. இந்த வழக்கு திருட்டு வழக்கு கிடையாது. இது திருட்டு வழக்கு முத கிடையாது. திருட்டு வழக்குன்னா என்னன்னு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். சும்மா இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் சிவிலியன்ட்ட ஏதாவது சொல்லிட்டு விட்டா அப்படியே நம்புறது கேனக்கர்கள்லாம் இங்க எவனும் இல்ல. திருட்டு வழக்குனா என்ன? தெஃப்ட் கேஸ் எதை சொல்லுவீங்க? உங்க வீட்டுக்குள்ள இருக்க நகையை நீங்க தூங்குற போதோ இல்ல நீங்க இல்லாத போதோ எடுத்து எடுத்துட்டு போயிட்டானா அது திருட்டு வழக்கு. ஒரு சாலையில நகை அணிஞ்சிட்டு போறாங்க ரெண்டு பெண்கள், வண்டியில வந்தவன் அப்படியே கழுத்தோட அறுத்துட்டு போயிட்டான், இல்ல அறுக்க முயற்சி பண்ணும்போது கழுத்து அறுத்து கீழே எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னா அது திருட்டு வழக்கு. இது காணாம போயிருக்குன்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. யாரு? நகை வச்சிருந்ததா சொல்ற, நகை வச்சிருந்ததா சொல்ற, அது இருந்துச்சா இல்லையான்னு அவங்கள அடி அடிச்சாதான் தெரியும். யார? அந்த நிகிதாவை பிடிச்சு அடி அடின்னு அடிச்சாதான் அதுக்கப்புறம் தான் நகை இருந்துச்சா இல்லையா அப்புறம்லாம் தெரியும். அப்புறம் நகை இருந்ததுன்னு தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் அதுக்கப்புறமே திருட்டு வழக்கு வராது. எது? நிகிதா மதுரை திருமங்கலத்திலிருந்து வண்டி எடுத்துட்டு வந்து மடப்புரம் காளியம்மன் கோயில்ல அஜித் குமார் செக்யூரிட்டியா இருப்பான். அவன்கிட்ட வண்டியை கொடுத்தோம்னா அவன் நகையை திருடிட்டு போயிருவான். நேர்த்தி கடன் பட்டா வந்துச்சு. அஜித் குமாருக்கு திருட்டு பட்டம் கிட்டது அப்படி இல்ல, அது தெரியாம நடந்திருந்து அவங்களே சொல்ல வர்றாங்க. அப்படின்னா முதல்ல திருட்டு வழக்குன்னு சொன்னதே தப்பு. திருட்டு வழக்கே இல்லாத ஒன்றுக்கு முதல்ல விசாரணை பண்ணதே தப்பு. செருப்பை கொண்டே அடிக்கணும். நீ அதுல அவனை என்னெல்லாம் அடிச்சிருக்க பாத்தியா? நினைச்சு பாருங்க. காவல்துறை நீங்க நிறைய அந்த அவங்க வீட்டு பொம்பளைங்க எல்லாம் வந்து பேசுறாங்க, ஐயோ எங்க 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 ஆளு என்ன பண்ணுவாங்க, எங்க வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்க, போலீஸ் என்ன பண்ணுவோம், எங்க குடும்பம் பாதிக்கப்பட்டுருச்சு, ஒரு குடும்பத்துக்கு நீதி கேட்கறீங்களே, ஆறு குடும்பம் அப்படி தெருவுல இருக்குது, மேலதிகாரி சொல்லிதானே அடிச்சாங்க. ஆமா, மேலதிகாரி சொல்லிதான் அடிச்சாங்க. அப்ப உங்க புருஷனை மேலதிகாரி பேரை சொல்ல சொல்லுங்க, விட்டுருவோம். சொல்ல சொல்லுங்க, நீதிமன்றத்தில் நிப்பாட்டுவாங்கல்ல, யோக்கியம் தானே, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் பிறந்தவன் தானே, சோறு சோத்துல சோறு தானே திங்க, சோத்துல உப்பு போட்டு தானே திங்க, அந்த அஞ்சு பேரும் நீதிமன்றத்தில் நிப்பாட்டும் போது சொல்ல சொல்றா மேலதிகாரி புருஷன் முன்னாடி பேசுறா, முன்னாடி எல்லாம் போய் பேசு, போய் திருப்போன காவல் நிலையத்துல வந்து உட்காந்தல, போய் நீதிமன்றத்துல போய் ஜெயில போய் பாரு. ஏ சொல்லிறியா, தேவையெல்லாம் மாட்டிக்காதே, எனக்கு புள்ள இருக்கியா சொல்லு, மொண்டாட்டி இருக்கியா சொல்லு, ஒண்ணு இருக்கா ரெண்டு இருக்கா சொல்லு சொல்லு. தனிப்படைக்கு முதல்ல அந்த அதிகாரத்தை கொடுத்த எல்லாரும் இந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. ஆமா, எனக்கு கொஞ்சம் எரிச்சலா இருக்கு. எங்க ஊர்ல ஆய்வாளரா வேலை பார்த்தார், தங்கமான மனுஷன். இல்ல உண்மையிலேயே தங்கமான மனுஷன். எனக்கே சங்கடமா இருக்கு, ஆனா அப்படி வேலை பார்த்த மனுஷன் இங்க இப்படி ஆயிட்டாரா, எப்படி இருந்தா இப்படி ஆயிட்டா அப்படிங்கிற மாதிரி. அங்க ஒரு மாதிரி முகம் வச்சார், இங்க என்னடா ஒரு மாதிரி முகம் சொல்றாங்க, என்னடா அப்படி இப்படி ஆயிட்டாருன்னா உண்மையில ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க யோசித்து பாருங்க, இந்த எஸ்பிக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஒரு பத்திரிகையாளர் உட்காந்துட்டு பேசுறாரு யூடியூப்ல, எஸ்பிக்கு தெரியாதுங்க, இந்த டிஎஸ்பி தான் வந்து அவரா ஒரு அணியை உருவாக்கி அவரை அடிச்சு துவைச்சு அவங்கள கொலை பண்ணிட்டாரு. எஸ்பிக்கு யார் யார் சொன்னா அப்படின்னா உளவுத்துறையில இருந்து சென்னையில இருந்து போன் பண்ணியோ எஸ்பி அவங்க உனக்கு.